அதனால தத்துவ கைவல்ய நவநீதம் நமக்கு என்ன சான்று? Tamil பகவத்கீதை, வடமொழி பகவத்கீதை, திருமந்திரம், சசிவர்ண போதம் முதலான இந்த உணவு முறைகள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது அயல்நாட்டார் கூறு ரெண்டு கிடையாது, ஒருவர் உண்ணுகின்ற உணவு மூன்று கூறாக பிரியும். காந்தியடிகள் எடுத்துக்கலாமே, ஒரு அருமையான நல்ல உணவை சாப்பிட்டுதான் அவர் மகாத்மா மாறினார். வடமொழியில ராமாயணம் எழுதினார், வடமொழியில வால்மீகி எடுத்து பாருங்க, அவருடைய உணவு முறையில பட்டியல் எடுத்துட்டு இருக்கேன். அலெக்சாண்டருடைய உணவு பட்டியல் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், அசோகருடைய உணவு பட்டியல் எடுத்து வச்சிருக்கிறேன். இவர்கள் எல்லாமே அந்த குணத்துக்கு உணவுக்கு தக்கமாறு குணத்தோடு உலா வருகிறார்கள். அதனால நம்ம சமய நூல்கள் குறிப்பிட்டவாறு உணவை நாம் வைத்துக் கொண்டு நல்ல மனமும் நல்ல குணமும் பெற்று இந்த சமுதாயத்தை சிறப்பாக வாழ வைக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சிவபெருமானை வழிபடுகிற சமயம் சைவம் என்ற நிலை மாறி புலால் உணவு இல்லாத உணவை உண்ணுகிறவர்கள் சைவர்கள் ஒரு நிலை உருவானதிலிருந்தே, ஆனா கடைசியில சைவர்கள் புலால் உணவு உண்பவர்கள் தான். ஆனாலும் வந்து சைவம் வந்து அதில் அதிக ஆர்வம் காட்டவில்லைங்கிறதுக்கு ஒரு அடையாளமா நீங்க சைவமா அசைவமானு கேள்வி கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு புதிய சிந்தனையை சைவ நூல்களிலிருந்து எடுத்து ஐயா அவர்கள், அது நம்முடைய மிகப்பெரிய வணக்கத்துக்குரிய திருமந்திரத்திற்கு அவர்கள் எழுதியிருக்கிற உரை, அதில் அவர்கள் நிகழ்த்தியிருக்கிற ஆராய்ச்சி, வாழும் காலத்து ஒரு ஞானியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெரிய பேரறிஞருடைய திருமகனார் தந்தையிடமிருந்து நிறைய செய்திகளை பெற்று திருவள்ளுவர் ஒரு கருத்து சொல்கிறார். தன்னூன் பெருக்கிற்கு தான் பிரிதுவும் உண்பான் எங்கனம் ஆளும் அருள் என்று கேட்கிற கேள்வியிலேயே உணவு பழக்க வழக்கங்கள் மாறினால் அருள் போன்ற எளிய குணங்கள் மனிதனை விட்டு விடைபெற்று விடும் என்று உணவோடு தொடர்புடைய செய்திகள் நிறைய நம்முடைய சங்க இலக்கியங்களிலிருந்து நிறைய இருக்கிறது. அவர்கள் பகவத்கீதை வரையிலும் சென்று அந்த செய்திகளை சேகரித்து ரொம்ப நல்ல செய்தி. அதாவது உணவு ஒன்று உடம்புக்கு பலமாக மாறுகிறது ஒரு பகுதி, இன்னொன்று கழிவாக மாறுகிறதுன்னே கருதி இருந்த ஆராய்ச்சிக்கு மத்தியில் அது உணர்வுகளுக்கும் உணவுதான் காரணம் என்பதை பிரித்தறிந்து ஒரு செய்தியாக சொன்னது Tamil எவ்வளவு பெரிய ஆழமான சிந்தனை வளம் கொண்ட மொழிங்கிறதுக்குரிய அடையாளம். அதனாலதான் இது தமிழோடு, Tamil மாநாட்டில் இதுக்கு என்ன வேலைன்னு நீங்க கேட்கக்கூடாது. எல்லாமே எல்லாத்தோடையும் தொடர்பு. Tamil மருத்துவம் பற்றியெல்லாம் நிறைய கட்டுரைகள் இருக்கிறது. நிறைவாக இன்னும் இருக்கிற ஒரு இருபது மணித்துளிகள், ஒரு ஐந்து மணித்துளிகள் நீங்களுடைய சிந்தனைகளுக்கு இடம் தருவதற்கு. எனக்கு என்னுடைய கட்டுரை chemmozhi ஆக்கத்தில் சேக்கிழார் என்பது. அந்த அது எல்லாருக்கும் ஒன்றும் இல்லை. இப்ப காலத்தினுடைய இப்படிலாம் நம்ம சேக்கிழாரை நாங்கள் எப்போதும் ஆராய்வதெல்லாம் கிடையாது. செம்மொழின்னு ஒரு குரல் ஓங்கி ஒலிப்பதனால் சைவம் அதற்கும் தன்னுடைய பங்கு பணியை ஆற்றுவதில் ஒன்றும் குறைந்ததில்லை அப்படிங்கிறத சொல்றதுக்காக அந்த தலைப்பை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். அது மாதிரி இப்போ செந்தமிழ் இவங்க நம்முடைய சாரதா நம்பியாருடன் அவர்களும் பாம்பன் சுவாமிகள் எப்படி வந்து வேறு மொழி கலப்பில்லாமல் ஒரு Tamil இலக்கியம் எழுத முடியுங்கிறதுக்கு சேந்தன் செந்தமிழ் என்று ஒரு அருமையான நூல் எழுதினார்கள் என்று. செந்தமிழாக்கத்தில் வந்து சைவ இலக்கியங்கள் ஆற்றிய, வைணவ இலக்கியங்கள் ஆற்றிய பணிகள் மிக பெரிது. அப்படி சுத்தி பார்த்துக்கிட்டே வந்தோம்னா அந்த கம்பர் அரங்கு வரைக்கும் வந்து பார்த்தா நம்ம ஆளை காணும், சேக்கிழார் அரங்கு எங்கேயாவது இருக்குதா அப்படின்னு தேடினா நான் தேடி தேய்க்கிற பொழுது திருஞான சம்பந்த திருநாவுக்கரசருக்கு அரங்கு இல்லைங்கிற பொழுது சேக்கிழாருக்கு இல்லைங்கிறது ஒன்றும் ஒரு பெரிய விஷயமான செய்தி கிடையாது அப்படின்ட்டு. chemmozhi ஆய்வு என்பது ஒரு மிகச்சிறந்த ஆய்வு. அதுக்கு வந்து இப்போ அளவுகோல்கள் எல்லாம் வந்து வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதாவது Tamil மொழியினுடைய செம்மொழித்தன்மையை அளவிட்டு பார்ப்பதற்குரிய அளவுகோல்கள் எல்லாம் ஒரு மொழி, இப்போ ஒரு இலக்கியம் இருக்குன்னு வச்சுங்களேன், நம்ம பெருங்கு பெருங்காப்பியம் ஒண்ணு இருக்கு. பெருங்காப்பியத்துக்கு இலக்கணம் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டால் நீங்க என்ன பண்ணணும், சிலப்பதிகாரத்திலிருந்து பெருங்காப்பிய இலக்கணத்தை தொடங்கணும். ஆனா நம்ம என்ன பண்ணணும், தண்டி அலங்காரத்தை வைத்துக் கொண்டு தண்ணீர் இல்லாத தலைவனை உடைத்தாய் மலை போடு அப்படி இப்படின்னு ஆரம்பிச்சு செஞ்சோம். அது மாதிரி மேலை நாட்டுக்காரர்கள் செம்மொழிங்கிறதுக்கு என்ன இலக்கணம் சொன்னார்கள் அப்படிங்கிறத வைத்துக் கொண்டு அந்த மீட்டருக்குள்ள வருகிற இலக்கியங்களை எல்லாம் நம்ம chemmozhi இலக்கியங்கள் என்று சொல்லி அதுக்குரிய பல நூல்களை நம்முடைய அறிஞர்கள் எழுதியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டுக்காரர்கள் அதையெல்லாம் வாங்கி மொழிபெயர்த்து இவர்கள் தங்களுடைய சிந்தனையும் சேர்த்து டாக்டர் வாசே குழந்தைசாமி போன்றிருக்கிற அறிஞர்கள், பொற்கோ போன்றவர்கள் எல்லாம் எழுதியிருக்கிறார்கள். அவங்க ஒரு ஒன்பது வகையான தகுதிப்பாடுகளை சைவத்துக்கு சொல்லுகிறார்கள். அந்த இதுல காலப்பழமையுடைய இலக்கியமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்ற கருத்து வந்து சில இடத்துக்கு தான் பொருந்தி வருதே தவிர எல்லாத்துக்கும் பொருந்தி வராது. ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் இருந்த ஒரு பேராசிரியர் சொல்லுகிறார், காலப்பழமையுடைய மொழின்னெல்லாம் கிடையாது, எந்த ஒரு மொழியிலும் எந்த ஒரு இலக்கியமும் எந்த ஒரு நூற்றாண்டிலும் ஒரு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு கூட தோன்றியிருந்தாலும் அது செவ்வியல் தன்மை, அதாவது அந்த மொழிக்கு இது சிறப்பு சேர்க்கக்கூடிய இலக்கியமாக இருந்தால் அந்த இலக்கியத்தை செவ்வியல் இலக்கியம் என்று சொல்லலாம். அப்ப செவ்வியல் இலக்கியம் என்பது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய இலக்கியங்களில் மட்டுமில்லை, ஒரு மொழிக்கு ஆக்கம் சேர்க்க அதுக்குன்னு பல பல மொழிகளிலிருந்து மேற்கோள்களை அவர்கள் எடுத்து காட்டுகிறார். குழந்தைசாமி அவர்களும் அண்மையில் வெளியிட்ட அந்த நூலில் அதை பற்றி சொல்லியிருக்கிறார். சேக்கிழாருடைய காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு, சங்க இலக்கியத்திற்கு ஒரு ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பிற்பட்டது என்றாலும் சேக்கிழாரால் ஆராயப்படுகிற நூலினுடைய பகுதிகள் சங்க காலத்திலிருந்து தொடங்கு. ஏன்னா கோச்செங்கட் சோழனிலிருந்து இந்த ஆய்வு சேக்கிழாரால் தொடங்கப்படுகிற காரணத்தால் அது chemmozhi தகுதிக்கு எண்ணூறு ஆண்டுகள் என்பது ஒரு பெரிய காலப்பழமைதான், அது ஒன்றும் சாதாரணமானது கிடையாது. ஆங்கில இலக்கியங்களுக்கெல்லாம் அதிகமான ஆய்வு வந்து ஒரு அறுநூறு எழுநூறு ஆண்டுகள் தானே ஷேக்ஸ்பியருக்கெல்லாம். அப்படி இருக்கிறப்போ செவ்வியல் இலக்கியங்களால் எல்லாம் இருக்கிற மாதிரி நம்முடைய சேக்கிழாருடைய பெரிய புராணமும் அவர்கள் சொல்லி காட்டுகிற அந்த ஒன்பது வகையான அளவுகோலுக்கும் அதற்கு மேலும் பல அளவுகோலுக்குள்ளேயும் அடங்கி வருகிறதுங்கிறத தான் நான் என்னுடைய பார்வையில் சேக்கிழாரோடு பொருத்தி இந்த கட்டுரையை வழங்கி வழங்கியிருக்கிறேன். அது கொஞ்சம் விரிவான பார்வையுடையது. பெருமக்களே, இதுல வந்து இந்த எங்களுடைய என்னுடைய அதுல என்ன நான் முக்கியமா சொல்லியிருக்கிறேன்னா, ஒரு மொழியில மொழிக்கு செவ்வியல் தகுதி என்பது நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள்னு தெரியல. மொழி என்பது ஒரு கருத்தை சுமக்கிற கருவியை தவிர அது ஒரு பெரிய செய்தி இல்லை. மொழிங்கிறது ஒரு கருவி, அவ்வளவுதான். அந்த அப்போ அந்த மொழியில சொல்லப்பட்டிருக்கிற இலக்கியத்தினுடைய அந்த அதை சொல்லுவதற்குரிய லாவகம், அதற்குரிய சொல் தொகுதி, அதற்குரியதாகிய இசைக்கூறுகள், இவைகளெல்லாம் மொழியில் இருப்பதுங்கிறது ஒரு ஒரு முப்பது விழுக்காடுன்னு சொன்னால் பாடுபொருளை வைத்துத்தான் ஒரு மொழியினுடைய ஒரு இலக்கியத்தினுடைய சிறப்பு அம்சங்களை தீர்மானிக்க வேண்டும். வள்ளலாரை நாம் சிறப்பித்து சொல்வதற்கு காரணம் அவருடைய ஜீவகாருண்யம் இல்லை, அவருடைய ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்று சொல்லப்படுவது சமரசம், சன்மார்க்கம் என்ற ஒரு பெரிய கொள்கைகள். கொள்கைகளின் மேலிருந்து ஒரு மொழி ஒரு செய்தியை பாடுகிற போது வள்ளலார் உயர்ந்து நிற்பதற்கு ஒரு நூற்றி ஐம்பது இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னே காரணம் பாடுபொருள் தான். பாடுபொருள் எப்பொழுது வந்து செவ்வியல் இலக்கியமாக மாறும்ங்கிறது நம்ம சிந்தித்து பார்த்தோம்னா வந்து அது மனித குலத்தினுடைய விருப்பங்கள், மனித குலத்தினுடைய தன்மைகள், இவைகளை ஆராய்கிற பொழுது அதுல சங்க இலக்கியங்கள் மானுடத்தை மையப்பொருளாக கொண்டு எழுந்த இலக்கியங்கள்ங்கிறதுனால அதுல நிறைய மானுட கூறுகள் நிறைய சங்க காலத்துல அப்ப எப்படி இருந்தார்கள், விருப்பங்கள் என்ன, வெறுப்புகள் என்ன அப்படின்னுட்டு. ஆனா Tamil பேர் இலக்கியத்தில் ஒரு பெரிய வறுமை. சாமியெல்லாம் இருக்காங்க, ரொம்ப படிச்சவங்க, எங்களுடைய ஐயா எங்க ஊரநடிகள்லாம் இருக்காங்க. Tamil பெருங்காப்பியங்கள் வந்து மிகப்பெரிய எண்ணிக்கையில் இருந்தாலும் அது Tamil காப்பியங்கள் என்று சொல்லுகிற இலக்கியங்கள் ரொம்ப குறைச்சல். அதான் என்னுடைய ஆய்வினுடைய அடிப்படை காரணம். Tamil காப்பியம் என்று சொன்னால் தமிழில் எழுதப்பட்ட காப்பியங்கள் மட்டும் Tamil காப்பியம் இல்லை. Tamil மண்ணில் நடந்த நிகழ்வுகள் மேல் அந்த கதை புனையப்பட்டிருந்தால் அது தலையாய Tamil காப்பியம். பிற மொழியிலே இருக்கிற ஒரு காப்பியத்தை தமிழில் எழுதியிருந்தால் அது Tamil காப்பியம் அல்லது தமிழில் எழுதி கொள்ளப்பட்ட காப்பியம் அப்படின்னு. அப்படி பார்க்கிற பொழுது என்னதான் தமிழ்நாட்டினுடைய பண்பாடுகளையும் தமிழ்நாட்டினுடைய சீர்மையையும் ஆராய்வதனாலும் அதுக்கு பெரிய புராணமும் சிலப்பதிகாரமும் தருகிற இடம் போல் கம்பராமாயணமும் மகாபாரதமும் தராது இல்லையா? ஒரு தமிழ்நாட்டு பெண்மையை நீங்கள் ஆராயணும்னா கண்ணகி எடுத்துக்கொண்டு ஆராய முடியுமே தவிர சீதா பிராட்டி, சீதா பிராட்டியினுடைய புனைவு அழகானது. ஆனால் Tamil நிலத்தினுடைய பண்பாட்டை பற்றிய ஆய்வை நிகழ்த்துவதற்கு சீதை பயன்பட மாட்டாள், நம்முடைய கண்ணகி பயன்படுவாள். அப்படின்னு என்ன? அப்போ ஒரு இலக்கியம் மானுட இலக்கியமாக இருக்க வேண்டும். ஒண்ணு, அது மானுட இலக்கியம்.